ஆழ்நிலை அடிநிலை புனித கங்கா நதிநிலை தவமதை லோகமது காணா நல் தவமதை ஆற்றிய சிவசபையினுடைய சிவமாய் அமர்ந்தாற்றிய தவம் ஏற்றிய சித்தனுடைய அந்நிலைக்கு கிடைத்த ஏற்றம் கொண்ட மகாசபையின் நற்திதி பெருவிழா கண்ட சித்தனுக்குள் அமர்ந்த யாம் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
உயர்நிலை பண் பாடல்களை தன் பாடலாக கொள்ளாது பிரபஞ்ச பண்ணாக அந்நிலையை இயக்கி ஏற்றி வைத்து அமர்ந்து அது ஒழிக்கும் வேளை பிரபஞ்சம் அது காண்கின்ற பொழுது அத்துணை கணங்களும் வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற தன்மைதனை பெற்ற தன் தன்மைதனை இழந்த சித்தனே மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம்.
ஓம் நமோ நாராயணாய.
மகோன்னத நிலை கொண்ட மானிடனாக மானிட நிலைக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் வேறறுத்து இறை நிலை கொண்ட மானிட உருவமாக வலம் வரும் அருவமாக வலம் வருகின்ற சபைதனிலே இல்லாத நிலைதனில் இயல்பில் இல்லாத நிலைதனில் அற்புத அருவம் கொண்டவனே யாம் வாழ்த்துகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
நற்புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனில் நின்ற கோமாதா நிலையாய் நின்ற சித்தனுக்குள் நின்றதென்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
ஏற்றமாய் தாங்கியிருந்த வஸ்திரமதை தன் சரீரமாக ஏற்று நிற்கும் கோமாதாவின் மேல் இடப்பட்ட அக்கணம் வந்து நின்றான் சித்தன் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
ஏற்றமுடன் அவன் கரமது ஓர்கரமாய் பிடித்த கரமது தேவியின் கரமாய் அர்த்த நாரீஸ்வரன் நிலை கொண்டு ஆற்றிய அற்புத புனர்ஜென்ம கோமாதா பூஜை அதுவென்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஆற்றல் கொண்ட அவதார நிலைகளெல்லாம் சூழ்ந்து நிற்க அவ அவதாரங்கள் புதல்வியின் சரீரத்திலும் இறை சூட்சம நூல் தாங்கும் சரீரமதிலும் வந்தமர் நிலை கொண்ட புனர்ஜென்ம கோமாதா பூஜை அது என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
நல் ஜென்ம காலங்களில் ஆற்றிய அத்துணை பாவ புண்ணிய நிலைகளையெல்லாம் ஒரு நிலையை வேறறுத்து மறுநிலையை உயர்வுபடுத்தி அற்புத உயர்வு படுத்திய புண்ணிய நிலைகளை தாரை வார்க்கின்ற கோமாதா பூஜையதை கண்ட சித்தனே வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அற்புத ஏகாதசி பெருவிழா என்னும் நாமத்தோடு அது வேல் பகிர்வு விழாவினுடைய அற்புத சரவணபவ அச்சரம் உயர்ந்து நிற்கின்ற வேளைதனில் அவ் உயர்ந்து நின்ற அச்சரம் அருதீப நிலைகளுக்குள் இறங்கி வந்து சுழன்ற கண்ட அற்புத தவமதை ஆற்றிய சிவசபையின் ஆசானே ஆசி வழங்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உமக்கும் உமை தாங்கிய தேவிக்கும் நல்லாசிகள் வழங்கி சிவசபையை தாங்கி நிற்கும் சிவபார்வதியை தாங்கி நிற்கின்ற சீடர்களே, அவரவர்கள் அடிநிலையை தாங்கி நிற்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
என்று அமர்ந்து கொண்டிருக்கின்ற சீடர்களின் மத்தியில் பிரபஞ்சம் கண்டு பிரபஞ்சத்தை கண்டு அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் மத்தியில் அமரா நிலை கொண்டு சூட்சமத்தில் உயர் சபை இதுவென்றெண்ணி ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் மகாவிஷ்ணு ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
இரு நிலையல்ல, பிரபஞ்சத்தில் அத்துணையும் ஒரு நிலை, ஒரே நிலை என்னும் தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற ஏற்றம் கொண்ட ஆதிரை சூட்சம நூலாய் வளம் வரும் சித்தனை தாங்கியவர்கள் எல்லாம் நூலாக வளம் வருவார்கள் இனி என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஒளித்த பண், ஒழிக்கப்பட்ட பண், இயல்பு நிலையில் இயற்றிய இப்பண் உருவாக்கிய காலம் அது பிரபஞ்சம் தோன்றிய காலத்தில் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாரா
புண்ணியம் என்று தோன்றியதோ, புண்ணியம் எங்கு உருவாக்கப்பட்டதோ அவ்வேளையில் துவங்கிய சபைதனை போற்றுகின்ற பண் உருவாக்கப்பட்ட நிலை என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அதர்மம் உயர்கின்ற பொழுது தர்மம் அதை நிலைநாட்ட அதர்மத்தை வேறறுப்பதற்கு கையில் எடுப்பது அதர்மமாக கூட இருக்கக்கூடும் என்ற உபசார நிலைகளை கீத உபசாரமாக உரைத்த எம்மிடமும் அத்தகைய தர்மம் எதுவென்று கேட்டு பெற்ற அர்ஜுனன் வடிவாய் நிற்கும் சித்தனே அந்நிலையை உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
புண்ணியம் எங்கெல்லாம் குடியிருக்கின்றதோ அப்புண்ணியத்தினையெல்லாம் கிரகிக்கக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்ட ஈரேழு பதினாலு லோகங்கள் காணாத சூட்சம தவம் கண்டவனுக்குள் அத்துணை ஆற்றலும் கிரகிக்கப்படுகின்றன என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு பிரபஞ்சத்தை கிரகித்து வைத்திருக்கும் ஒரு சித்தன் எளிய வலிய வல்லமை கொண்ட பேராற்றல் கொண்ட மானிடனாக வலம் வருகின்ற பொழுது அம்மானிடனை அவனோடு இணைந்த சகமானிட நிலைக்குள் இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவர்கள் மானிட நிலையில் இருந்து உயர்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அதைத்தான் சித்தன் உரைத்தான். முன் வரிசையில் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள், பின்னால் அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் என்று வரிசை என்பது சிவசபையில் என்றும் இல்லை. அது சிவசபை ஆசானுடைய சரீரத்திற்குள் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவன் சிரசில் அமர்வதும் அவன் மார்பில் அமர்வதும் அவனுடைய அங்கம் முழுவதும் எங்கு சென்று அமர்வது என்று தேடிக்கொண்டிருக்கின்ற சீடர்களே, அமர்கின்ற இடம் அமர்கின்ற இடம் முக்கியம் அல்ல என்பதை மகாவிஷ்ணு உரைக்கின்றோம் சீடர்கள்.
ஓம் நமோ நாராயணாய.
அவனோடு அமர்கின்ற தன்மை கொள்வோர்கள், அவனோடு இயல்பு நிலையில் அல்ல, சூட்சமத்தில் அமர்கின்ற ஆற்றல் கொண்ட தன்மை பெறுவோர்கள் அவனாக அமர்கின்றார்கள், அவனாக வலம் வருகின்றார்கள், அவனாக வாழ்கின்றார்கள், அவனாக பிரபஞ்சத்திற்கு அத்துணை ஆற்றலையும் வழங்குகின்றார்கள், அத்தகைய ஆற்றலை பெறுகின்றார்கள் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
ஒவ்வொருவனையும் சிவமகா வாலை சித்தனாக மாற்றுகின்ற அற்புதமான அப்பொறுப்புதனை தன்னகம் கொண்டு ஏற்றிருக்கும் அச்சித்தனை நடமாட வைத்திருக்கின்றது பிரபஞ்சம். பிரபஞ்சத்தை நடமாட வைக்கின்ற சித்தனுக்குள் பிரபஞ்சம் நடமாடி கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
பஞ்சபூத நிலைகள் எங்குள்ளன, அது ஆங்காங்குள்ளன என்கின்ற நிலை மாறி அத்துணையும் தனக்குள் இருக்கின்றது என்கின்ற நிலையை ஒருவன் ஏற்று உயர் ஞானம் அதை ஒத்துக்கொள்கின்ற பொழுது அவன் பஞ்சபூதங்களாக நடமாடுகின்றான் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலையை உரைக்கும் சித்தனை உரைய வைக்கும் அற்புதமான ஆற்றல் கொண்ட அந்நிலை பிரபஞ்ச நிலை இச்சபையில் அமிழ்ந்திருக்கின்றது, ஆழ்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாரா
சித்தன் உரைகின்றவாறு, சித்தனே உரைகின்றவாறு இச்சபையில் ஆற்றல் அமிழ்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
அவ்வாற்றலில் இருந்துதான் சித்தன் தன் தம ஆற்றலின் மூலமாக அத்துணை பேருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் தொடர்பாளர்கள் யாவருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறு பகிர்கின்ற ஆற்றல் மேலும் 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 மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது சிவசபையில் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாற்றலின் பிரதிபலிப்பு, அவ்வாற்றலின் பிம்பம், அவ்வாற்றலின் தன்மை, அவ்வாற்றலின் முழு வடிவம்தான் ஆதி கைலாய இறை சூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் மகா.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நூலை தாங்கி நிற்போன், அந்நூலை தாங்கி நிற்போன் நூல் இழையேனும் அவனுக்கும் சித்தனுக்கும் இடையில் இடைவெளி அல்ல என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்விடைவெளி இல்லா நிலைதனில் பயணிக்கின்ற ஒவ்வொரு சீடனும் சித்தனுடைய நூலினை தாங்கி வலம் வருகின்றான் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை தவழும் அற்புதமான பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே ஏற்றம் கொண்டு நாமங்கள் கூறுகின்ற பொழுது வருகின்ற அற்புதம் அபூர்வம் இருக்கின்றது. உடல் மெய் சிலிர்த்து போகின்ற அளவிற்கு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைத்து பாருங்கள், ஒரு முறை உள்ளுக்குள் உங்களது குருதி உறையும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அக்குருதி உறைகின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து எழுவது பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல் நெற்றி சுழுமுனையின் மூலமாக வருகின்ற வாக்கு நிலை இருக்கின்றதே, அதுவே ஆதி கைலாய இறை சூட்சம நூல் என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அப்பேழைதனை தாங்கி இருக்கும் சித்தனை தாங்கி நில்லுங்கள், சித்தனை வேண்டி நில்லுங்கள், சித்தனை கண்டு நில்லுங்கள், சித்தனை கொண்டு நில்லுங்கள், பிரபஞ்சம் உங்களை கொண்டு நிற்கும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
பிரபஞ்சம் அதை தன்னகம் கொண்டிருக்கும் சித்தனை தாங்கி நிற்போரை பிரபஞ்சம் தாங்கி பிடிக்கின்றது என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
இதுதான் தவ சிவ சித்த ஞான யோக நிலை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஞானம் என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன என்கின்ற வினாவிற்கு ஒரே ஒரு விடை, ஒரு விடை, அது சரணாகதி என்னும் அற்புத நிலையே என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அகம் அழிகின்ற பொழுது, அகம் பாவம் அழிகின்ற பொழுது உன் பாவம் அனைத்தும் தீரப்பட்டு புண்ணியத்தால் சூழப்பட்டு புண்ணியத்தால் நிரப்பப்பட்டு புண்ணியத்தால் மானிடன் மகோன்னத இரையாகின்றான் என்று கூறுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வாறு இரையாகின்ற நிலையை இறை உண்ணுவது போல் உண்ணு கொண்டு உங்களுக்கும் இறையை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சபைதனிலே ஆசானாய் வலம் வருகின்றவனுக்குள் அண்டம் அமிழ்ந்திருக்கின்றது, அண்டம் அடங்கி இருக்கின்றது. அண்டத்தை அடக்கும் ஆற்றல் பெற்றவனுக்குள் அடங்குகின்ற பொழுது அண்ட சராசரத்தை அடக்குகின்ற ஆற்றலை பெறுவீர்கள் என்று ஏகாதசி பெருவினாவின் ஆசிதனை வழங்கி அமர்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய. சிவநாராயணாய, சித்தநாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, தசநாராயணாய. ஓம் நமோ நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஜெகதீசாய நம. ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயணாய, சிவசித்த நாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, நற்சபை பொற்சபை பொன்னம்பல சிவமகா சித்த சபை விஸ்வ சிவசபை நாராயண பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கிறோம். ஆதி நாராயண பெருமானே நமோ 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 நமக. நாராயண பெருமான் வந்து அற்புதமாக ஆற்றிய உரை நிகழ்வில் இருந்து உரை சாரத்தில் இருந்து உரைக்கும்படி உயர்வா நிகழ்த்திய அத்தகைய அற்புதமான நிகழ்வில் இருந்து யாவரும் எளியவங்க கூட புரிஞ்சுக்கிட்டது அளவுக்கு அற்புதமாக விளக்கி அருளியிருக்காங்க. அந்த விஷயங்கள் பிரபஞ்சம் முழுவதும் பரவட்டும். மகாசபை ஆற்றல் பரவ பரவ யுகமாற்றம் நிகழும் அப்படிங்கிறத சொல்லி அகத்திய பெருமானை, ஆதிசித்தனை, அற்புத பெருமகனை அருஞ்சபை வடிவமைத்து அமர்ந்து அரசாளுகின்ற சித்தர்களின் தலைவனாம் தவசிவ முனியாம் சித்த பெருமுனியாம் ஆசானாம் அப்பனாம் ஐயனாம் அருஞ்சபை அமர்ந்து அருநூல் கொடுத்து பெருஞ்சபை அமர்ந்து பேர் பெருநூல் கொடுத்து பேராற்றலாய் அமர்ந்தவனை வருக வருக ஓம் அகத்தீசாய நமக. பொதிகை செல்வா போற்றி, பொதிகை ராஜா போற்றி, பொதிகை அற்புதா போற்றி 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 என பொதிகை சபை அமர்ந்தவனை வருக வருக என வரவேற்கிறோம். ஓம்.